வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு 4,80,000 பேர் விண்ணப்பம். கடந்த 4 தடவையை காட்டிலும் அதிகம். சென்னை, செப்டம்பர் 12. ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு 4.80 லட்சம் பேர் விண்ணப்பம் செய்துள்ளனர். தகுதித் தேர்வு மத்திய அரசின் இலவச கல்வி கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை பணிபுரியக்கூடிய இடைநிலை ஆசிரியர்களுக்கும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் தகுதி தேர்வு டெட் தேர்ச்சி கட்டாயமாக்கப்பட்டு இருக்கிறது. இடைநிலை ஆசிரியர்கள் ஆசிரியர் தகுதித்தாள் 1 தேர்விலும், பிஎட் முடித்த பட்டதாரி ஆசிரியர்கள் ஆசிரியர் தகுதித்தாள் 2 தேர்விலும் தேர்ச்சி பெற வேண்டும். அதன்படி 2025ஆம் ஆண்டுக்கான ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் இணையதளத்தில் ஆன்லைன் விண்ணப்ப பதிவு நடந்து முடிந்து இருக்கிறது. அந்த வகையில் டெட் தேர்வுக்கு 4,80,000 பேர் விண்ணப்பித்துள்ளனர். தமிழ்நாட்டில் கடந்த 2012ஆம் ஆண்டிலிருந்து இதுவரை 6 முறை டெட் தேர்வு நடத்தப்பட்டு இருக்கிறது. இதில் கடந்த 2014ஆம் ஆண்டில் நடத்தப்பட்ட தேர்வை எழுத சுமார் 6,50,000 முதல் 7 லட்சம் பேர் வரை விண்ணப்பித்து இருந்தார்கள். அதற்கு முந்தைய ஆண்டு 2013 6,65,000 பேர் வர விண்ணப்பித்து இருந்தனர். எண்ணிக்கை அதிகரிப்பு. மற்ற ஆண்டுகளில் நடந்த 4 தேர்வுகளிலும் விண்ணப்ப பதிவு 4 லட்சத்தை தாண்டவில்லை. ஆனால் இந்த ஆண்டு இதற்கு முன்பு நடந்த 4 டெட் தேர்வுக்கான விண்ணப்ப பதிவை காட்டிலும் அதிகம் பேர் விண்ணப்பித்து உள்ளதாக புள்ளி விவரங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. சமீபத்தில் சுப்ரீம் கோர்ட் பிறப்பித்த உத்தரவை தொடர்ந்து ஏற்கனவே பணியில் இருந்து டெட் தேர்வை எழுதாதவர்களும் அதை எழுதி அதில் தேர்ச்சி பெற வேண்டும் என அறிவித்தது. இதனை அடுத்து தற்போது நடைபெறவுள்ள இந்த டெட் தேர்வை எழுதுவதற்கு இந்த ஆசிரியர்களும் போட்டி போட்டு விண்ணப்பித்ததால் இந்த எண்ணிக்கை அதிகரித்து உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவர்களுக்கான தேர்வு வருகிற நவம்பர் மாதம் 15 மற்றும் 16ஆம் தேதிகளில் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தியானது இன்றைய நாளிதழில் வந்த செய்தியாகும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.